தன்னிகரற்ற தரம், அதுவே ஆலயாவின் தனித்துவம். ஆலயா காட்டன் வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.
பேய் வந்து பிடிச்சிருக்குன்னா அது எந்த அந்த டைமில் எப்படி கிராஸ் ஆனாலும், இல்லை யாராவது ஏவல் பண்ணியிருந்தாலும், இல்லை எங்கேயா போய் மாட்டிக்கினாலும் கண்டிப்பாக அது. இப்போ நம்ம மயானம்னா நிறைய பேர் பயப்படுறாங்க. நாம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூமிக்கு சொந்தம், நம்ம பாரம். நம்ம கண்ணை மூடிட்டா நம்ம போக வேண்டிய இடமே அதுதான். அப்படி இருக்க சொல்ல அந்த சுடுகாட்டுக்கு பேர் எடுத்தாலே அவங்கவுங்களுக்கு அப்புறம் நடுநடுக்கம் வருது, அந்த பயம் வருது. இருக்கிறவங்க வந்து இல்லாதவங்களுக்கும் போய் ஓடோடி வந்து நின்று கையெடுத்து கும்பிட்டா உனக்கு நோ என்ற பதிலே இல்லாமல் டிக் போட்டு 100% உனக்கு மன திருப்தியை கொடுக்குற ஒரே யாகம் எதுனா அந்த அகோரிகள் வழிபாடு பண்ணுற அந்த மயான பூமியோட யாகம். அனைவருக்கும் வணக்கம். சாமுண்டி Malaika பேசுகிறேன். பேய் பிடிச்சிருக்கு நம்ம பார்த்துருக்கலாம். இப்போ இதில் நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த பேய் பிடிக்கிறது எப்படி? மதங்கள் அப்பாற்பட்டதா, இல்லை ஜாதிகள் அப்பாற்பட்டதா, இல்லை ஆண் பெண் போன்ற அவங்களுக்கு அப்பாற்பட்டதான்னு நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்பது வேறு, நெகட்டிவ் வைப்ரேஷன் என்பது வேறு. நான் முன்னாடியே சொல்லியிருக்க மாதிரி. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கோயிலுங்களை வந்து நம்மளை வந்து எடுத்துக்கிறது, அது கோயிலாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, சர்ச்சாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆன்மீக ஸ்தலம் இருந்தாலும் அங்கே நம்ம உள்ளே போனால் நம்மளுக்கு நல்லதாக நடக்கும். ஆனால் பேய் பிசாசு இதுங்களுக்கு அப்படி கிடையாது. பேய் வந்து பிடிச்சிருக்குன்னா அது எந்த அந்த டைமில் எப்படி கிராஸ் ஆனாலும், இல்லை யாராவது ஏவல் பண்ணியிருந்தாலும், இல்லை எங்கேயா போய் மாட்டிக்கினாலும் கண்டிப்பாக அதோட அனுபவம் எல்லாருக்குமே தான் ஆகுது. நான் எத்தனையோ கிறிஸ்டின் இதில் நான் வந்து பேய் ஓட்டி சரி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எவ்வளோ முஸ்லீம்ஸ்க்கும் நான் சரி பண்ணிக்கேன், நான் இந்துக்கும் நான் சரி பண்ணிக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம வந்து கண்ணால் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கேரளா போனீங்கன்னா, சோட்டானிக்கரையில் போனீங்கன்னா அங்கே நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே தர்காக்கள் எவ்வளோ தர்கா, கசும்பு தர்கா இருக்குது, அப்புறம் கோவளம் தர்கா இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் அமாவாசை போனீங்கன்னா அப்போ நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பேதங்கள் கிடையாது. அதாவது ஆன்மீகத்தில் வந்து பேதமே கிடையாது, நம்பிக்கை தான். நம்பிக்கை அவநம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் தெய்வத்துக்கிட்ட போனால் நம்ம வந்து சரியான ஒரு வழிபாடில் இல்லாமல், சரியான ஒரு நேரத்தில், கெட்ட நேரத்துலையுமே இல்லை சரியான ஒரு இடத்துல போய் நம்ம வந்து போகாத நேரத்தில் நம்மளுக்கு இந்த மாதிரி துஷ்டசக்திகள் நம்மளை தொட்டுடுச்சுன்னா நம்ம இந்த மாதிரி உபாயங்கள் நம்ம உடம்புல ஆக்கிரமிச்சிரும். அதனால் நம்மளுக்கு தான் பிரச்சனை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும்னா தெய்வீக பலத்துக்குள்ளே நம்ம வரணும். அடிக்கடி கோயில் போங்க, பக்கத்தில் இருக்கிற கிறிஸ்டின்ஸ் இருந்தால் சர்ச்சுக்கு போய் மேரி மாதாக்கு போய் விளக்கேற்றுங்க. அந்த மாதிரி எல்லோரும் அங்கங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலுங்களுக்கு போனாலே சரி, இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனை நம்மளை வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நிற்கும். எத்தனையோ பூஜைகள் புனஸ்காரங்கள் இந்த பூமியில் இருக்குது. இதில் வந்து எது பண்ணாலும் அத்தனையுமே அம்பாள் கிட்ட தான் போய் சேருது. இப்போது கோவிலில் யாகம் பண்ணுறோம், அதுவும் அவளுக்கு தான் போய் சேருது. அந்த மாதிரி வீட்டில் நம்ம பூஜை பண்ணுறோம், அதுவும் அந்த அம்பிகைக்கு தான் போய் சேருது. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கலாச்சாரத்தில் ஒரு ஒரு விதமான பூஜைகளை அந்த காலத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சிக்கு பண்ணுற பூஜை நம்ம வந்து மற்ற தெய்வங்களுக்கு பண்ண முடியாது. மகாலட்சுமிக்கு பண்ணுற பூஜை மகா காளிக்கு பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு வழிபாடு இருக்குது. அந்த வழிபாட்டில் இருக்க தெய்வத்துக்கு அந்த மாதிரி தான் பூஜை பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வாராகி இருக்கிறா, வாராகிக்கு பஞ்சமியில் பண்ணணும். அதே மாதிரி பைரவருக்கு வியாழக்கிழமை பண்ணுறோம், அஷ்டமியில் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு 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 நாளுக்குமே ஒரு ஒரு கிழமைகளுக்குமே ஒரு ஒரு திதிக்குமே தெய்வங்கள் வந்து வேரியேஷன் வந்து டிஃபர் ஆகுது. இருந்தாலும் அத்தனை பூஜைக்குமே வந்து ஆணி வேறு அஸ்திவாரம் சொன்னால் ஆதிபராசக்தி தான், அவளுக்குள்ளே போய் அடங்கிடும். அதே மாதிரி தான் மகா காளி. காளி என்பது சண்டி, காலத்தையே நிர்மூலமாக்கணும் அவள் தான், காலத்தையே கட்டி காக்கணும் அவள் தான். ஈரேழு 14 புவனங்களுக்குமே வந்து அவள் தான் காவல். அதனால தான் அம்பிகை வந்து ஊருக்குள்ளே இல்லாமல் ஊருக்கு வெளியே இல்லை வந்து மயானத்துலேயும் இல்லை அந்த மாதிரி இடத்துல வந்து அம்பாள் வந்து நிற்கிறான்னு ஐதீகம். எதுக்காகனா இப்போ நம்ம மயானம்னா நிறைய பேர் பயப்படுறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூமிக்கு சொந்தம், நம்ம பாரம். நம்ம கண்ணை மூடிட்டா நம்ம போக வேண்டிய இடமே அதுதான். அந்த இடத்துக்கு போகிறது எல்லாருக்குமே கன்ஃபர்மேஷன். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, 100% கன்ஃபர்மேஷன் இருக்கிற இடம் எதுனா சுடுகாடு தான். அப்படி இருக்க சொல்ல அந்த சுடுகாட்டுக்கு பேர் எடுத்தாலே அவங்கவுங்களுக்கு அப்புறம் நடுநடுக்கம் வருது, அந்த பயம் வருது. ஏன் அந்த மாதிரி பயம் வருது? பயப்படாத ஒரே இடம் திருப்தி, நிம்மதி, நம்ம மனசு வந்து முழுமையாக உட்காந்து தியானம் பண்ணுற இடமே மயானம்தான். அதனால்தான் 12 ஜோதிர்லிங்கத்தில் காஷி முக்தி ஸ்தலம் சொல்லியிருக்காங்க. எதுக்காக? அந்த ஊரில் மக்கள் வாழலை, அந்த ஊரில் வந்து எல்லாருமே குழந்தை பெற்றுக்கல, அந்த ஊரில் நல்லது கெட்டது நடக்கலை, அந்த ஊருக்கு தான் நம்ம போய் எல்லாமே வந்து பிண்ட தர்ப்பணம் பண்ணிட்டு வரோம். அந்த காஷி உள்ளே போயிட்டு வந்தால் நம்மளுக்கு முக்தின்னு நம்மளை ஆண்டோருக்கோ சான்றோருக்கோ சொல்லியிருக்காங்களே. அதனால் வந்து அதுவே மயான பூமி. காஷி என்பது மயான பூமி, அதோ ஹரிச்சந்திரர் வாழ்ந்த இடம். அதனால தான் வந்து இந்த உலகத்தில் இந்த பாரத புண்ணிய பூமியில் எங்கெங்கே மயானம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து நம்ம அங்கே போக முடியாது. அதனால் ஹரிச்சந்திரர் வந்து இங்கே காவலாக வச்சு அந்த காஷிக்கு நிகராக அந்த மயானத்தை வந்து நம்ம வந்து போற்றி இன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணிக்கிறோம். அந்த மயான பூமிக்குன்னு ஒரு சக்தி உண்டு, அந்த மயான பூமிக்குன்னு ஒரு தேவி உண்டு. அவள் தான் மகா காளி. காளி பூஜை என்பது, மயான பூஜை என்பது உலகத்திலேயே மிக மிக சிறப்பான பூஜையும் அதுதான், சக்தி வாய்ந்த பூஜையும் அது. ஏழையிலேருந்து பணக்காரவங்கலேருந்து இருக்கிறவங்க வந்து இல்லாதவங்களுக்கும் போய் ஓடோடி வந்து நின்று கையெடுத்து கும்பிட்டா உனக்கு நோ என்ற பதிலே இல்லாமல் டிக் போட்டு 100% உனக்கு மன திருப்தியை கொடுக்குற ஒரே யாகம் எதுனா அந்த அகோரிகள் வழிபாடு பண்ணுற அந்த மயான பூமியோட யாகம்.
அந்த யாகத்தோட பலனை வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் அதை பண்ணினுக்கிறதால அதை நான் ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து எவ்வளோ விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில நடந்திருக்கு, என்னை தேடி வரவங்களுக்கும் நடந்திருக்கு. இன்னமும் நான் அதை பண்ணினுக்கிறதால நிறைய பேருக்கு ஒரு மாற்றங்கள் அது சொல்லறதுக்கு வந்து என்னால் இப்போ விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு சக்தி அது.
தன்னிகரற்ற தரம், அதுவே ஆலயாவின் தனித்துவம். ஆலயா காட்டன் வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.